Kidney முறைகேடு இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு குழு போட்டு குழு போய் ஆய்வு செய்து முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? அது யாருடைய மருத்துவமனை? திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை. அதனால நடவடிக்கை எடுக்கல. இதையெல்லாம் கேள்வி கேளுங்க, இதற்கு விவாத மேடை வைங்க.
மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா அரசாங்கம் நடவடிக்கை.
ஒரு தயவு செய்து ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஒரு டிவியாவது ஒரு தொலைக்காட்சியாவது இந்த Kidney முறைகேடு நடந்தது விவாத மேடை வச்சுக்கலாம். எங்கள் தும்புனா அண்ணா திமுக தும்புனா விவாத மேடை வைக்கிறீங்க, இரும்புனா விவாத மேடை வைக்கிறீங்க. இவ்வளவு பெரிய நிகழ்வு தமிழகத்திலே நடைபெற்றிருக்குது. ஒரு கொடுமையான நிகழ்வு. வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி அந்த ஏழைகள் இருந்து இந்த Kidney முறைகேடு இருக்குது, Kidney திருடி இருக்காங்களே, இதுக்கு என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது?
மகாராஷ்டிரா அரசாங்கம் நடவடிக்கை.
இன்றைக்கு மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா அரசாங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்குது. அப்படி தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்?
இப்போ இப்போ கொடுத்த பட்டியலை வச்சு ஆளுநர் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க சார்?
லேப்டாப்பை
லேப்டாப்பை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய விஞ்ஞான கல்வி, நம்முடைய மாணவர்கள் திறமையான மாணவராக உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி விஞ்ஞான முறையில் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவர்கள் சிந்தனையில் ஒதுக்கப்பட்ட இந்த மடிக்கணி திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னோம். அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் மடிக்கணினி நம்ம மாணவர் செல்வங்களுக்கு கொடுத்தோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலாண்டு காலமாக அதை கிடப்பில் போட்டுடுது. இப்பொழுதுதான் அந்த மடிக்கணி கொடுப்பதாக அறிவித்து முதற்கட்டமாக கொடுத்துருக்கார். செய்தி வந்திருக்குது, நாங்கள் பார்த்தேன். இதை கொடுப்பதில் நாங்கள் வரவேற்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம். அந்த திட்டத்தை இவர் இப்போ தான் கடைபிடிக்கிறாங்க. இதை ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டவாறு இந்த ஆட்சி அமைந்தவுடன் மாணவ செல்வங்களுக்கு இந்த மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருந்தால் பயனுள்ளதாக இருந்திருக்கு.
எலெக்ஷன் தேர்தல் எலெக்ஷன்
சரி, எப்போது கொடுக்குறீங்களே, எதற்காக கொடுக்குறீங்க? நடைபெறுகின்ற தேர்தலில் இந்த மாணவருடைய வாக்கு தேவை, அதற்கு தான் இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க ஒழிய மாணவன் நலனுக்காக கொடுக்கல, மாணவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக கொடுக்கல.
உட்காராது.
அப்படி கொடுக்குவதாக இருந்தால் இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி திறப்பதற்கு முன்பு கல்லூரி திறந்த பிறகு கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, அப்பவும் கொடுக்கல. அப்போ கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் கடனை உடனே வாங்கி லேப்டாப்பை வாங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கு மூன்றாண்டு நிறைவு பெற போகுது. இன்னும் ரெண்டு மாதத்தில் மூன்றாண்டு நிறைவு பெற்று மாணவர்கள் வந்து வெளியேற போகிறாங்க. அப்போது இந்த லேப்டாப் கொடுக்குறீங்க, அதனால் என்ன பயன்?
ஆக இந்த அரசோடைய நோக்கம் என்ன? தேர்தலில் அவருடைய வாக்கு கிடைக்க வேண்டும், அதுதான் நோக்கம். மாணவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் நோக்கமே இல்லை. அப்படி உண்மையிலேயே மாணவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் இந்த அரசை எண்ணி இருந்தால் நாங்கள் வைத்த கோரிக்கை, இந்த ஆட்சி ஏற்பட்ட உடனே நாங்கள் கோரிக்கை வச்சோம், நீங்கள் தொடர்ந்து நம்முடைய மாணவ செல்வர்களுக்கு அதிமுக ஆட்சியில் வழங்கி வந்த அந்த லேப்டாப் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கை நிறைவேற்றுறதை இன்றைக்கி நாலு ஆண்டு காலம் கொடுத்துருக்கலாம்.